வெற்றிலை என்பது இந்துக்களுடைய வழிபாட்டு முறையில மிக முக்கியமான மங்களகரமான பொருளா இருக்கு. வெற்றிலையை எல்லா தெய்வங்களுக்கும் படைக்கலாம். குறிப்பா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது மிக சிறப்பா இருக்கும். வெற்றிலை மாலையை எந்த கிழமையில எந்த எண்ணிக்கையில ஆஞ்சநேயருக்கு போட்டு வழிபாடு பண்ணா என்ன பலன் கிடைக்கும்னு இப்ப பார்க்கலாம். திங்கட்கிழமை 11 எண்ணிக்கையில வெற்றிலைகளை மாலையா தொடுத்து ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபாடு பண்ணா தீராத கடன் பிரச்சனை கூட தீரும். செவ்வாய்க்கிழமை 21 வெற்றிலைகளை மாலையா தொடுத்து சாற்றுவதன் மூலியமா கணவன் மனைவிக்கு இடையே இருக்க பிரச்சனைகள் நீங்கும். புதன்கிழமை 13 வெற்றிலைகளை மாலையா கட்டும்போது திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும். வியாழக்கிழமை 15 எண்ணிக்கையில மாலை தொடுக்கணும். இவ்வாறு செய்தால் குழந்தைகளுடைய கல்வி, ஞானம், அறிவு போன்ற எல்லாமே உயரும். வெள்ளிக்கிழமை 11 அப்படின்ற எண்ணிக்கையில மாலை தொடுக்கணும். இவ்வாறு செய்யும் பொழுது செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், பதவி உயர்வும் உண்டாகும். சனிக்கிழமை 17 அப்படின்ற எண்ணிக்கையில வெற்றிலை மாலை தொடுக்கணும். இவ்வாறு செய்யும் போது முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கும், நம்ம தொழில் ரொம்ப சிறப்பா நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை 21 அப்படின்ற எண்ணிக்கையில வெற்றிலையை மாலையா தொடுத்து ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபாடு செய்வதன் மூலியமா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தீராத தோஷமா இருந்தாலும் சரி, அந்த தோஷம் நீங்கும். மேலும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். வெற்றிலை மாலை கட்டும்போது 1 ரூபாய் நாணயம் அல்லது கொட்டைப்பாக்க வச்சு கூட கட்டலாம். மேலும் மாலை கட்டும் பொழுது பச்சை நிற நூலால் மட்டுமே கட்டணும் மற்றும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் வெற்றிலைகள் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.